பிரியமானவர்களே, நாம் இன்னைக்கு இயேசு சாமியோட மலை பிரசங்கத்தை பற்றி பார்க்க போகிறோம். கலிலேயா கடலுக்கு பக்கத்தில் ஒரு மலைப்பகுதியில் இயேசுசாமி அமர்ந்து தன்னோட சீடர்களுக்கும் தன்னை தேடி வந்த மக்களுக்கும் நிறைய போதனைகள் செஞ்சார். அந்த போதனைகளை எல்லாம் மத்தேயு 5, 6 மற்றும் 7வது அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கு. இதை தான் நம்ம மலை பிரசங்கம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மலை பிரசங்கத்தை 3 பகுதிகளாக நம்ம பிரிக்கலாம். முதலாவது, ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் மற்றும் பாக்கியவான்கள் யாரு அப்படிங்கிறத ஆண்டவர் சொல்கிறாரு. அவர்களுக்குரிய ஆசீர்வாதம் என்னன்றதையும் அவர் சொல்கிறாரு. ரெண்டாவது பகுதியில் உலக நீதிக்கும் தேவ நீதிக்கும் உள்ள வேறுபாடுகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி சொல்கிறாரு. மூணாவதாக இயேசுசாமி நமக்கு சில கட்டளைகளை கொடுக்குறாரு. இப்படி இந்த 3 பகுதிகளாக நம்ம மலை பிரசங்கத்தை பிரிக்கலாம். முதலாவது பகுதி, ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அல்லது பாக்கியவான்கள் யார் யார் அப்படின்னு கேட்டால், ஆவியில் எளிமையுள்ளவர்கள், துயரப்படுகிறவர்கள், சாந்த குணம் உள்ளவர்கள், நீதியின் மேல் பசி தாகம் உள்ளவர்கள், இரக்கம் உள்ளவர்கள், இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள், சமாதானம் பண்ணுகிறவர்கள், நீதியின் நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள், இவர்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. இவர்களுக்குரிய ஆசீர்வாதங்கள் என்னென்னு பார்க்கலாமா? ஆவியில் எளிமையுள்ளவர்கள் அவங்களுக்கு பரலோக ராஜ்யம் அவர்களுடையது அப்படின்னு சொல்றாரு. இப்போ துயரப்படுகிறவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், ஏன்னா அவர்கள் தேவனிடத்திலிருந்து ஆறுதல் பெறுவார்கள் அப்படின்னு சொல்றாரு. மூணாவதா, சாந்த குணம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், ஏன்னா அவங்க பூமியை சுதந்திரித்து கொள்வார்கள். நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், ஏன்னா அவங்க திருப்தி அடைவார்கள். இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், ஆண்டவரிடத்திலிருந்து இரக்கம் பெறுவார்கள். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், ஏன்னா அவங்க தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவார்கள். இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், ஏன்னா அவங்க தான் தேவனை தரிசிப்பார்கள். நீதியின் நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோகம் அவர்களுடையது. இதுதான் ஆண்டவர் சொன்ன ஆசீர்வாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் அவர்களுக்குரிய ஆசீர்வாதங்கள்.
அடுத்ததா உலக நீதிக்கும் தேவ நீதிக்கும் உள்ள வேறுபாடுகள் என்னென்னு பார்க்கலாமா? முதலாவது, கொலை செய்கிறது குற்றம். ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் உங்கள் சகோதரர் மேலே கோவப்படுறதே குற்றம், அதுதான் இந்த கொலைக்கு தொடக்கம். அதனால் கோவப்படுறதே கொலைக்கு நிகரான பாவம் அப்படின்னு அதை வேண்டான்னு சொல்கிறாரு. ரெண்டாவதாக, விபச்சாரம் பண்ணக்கூடாது, விபச்சாரம் பண்ணால் பாவம். ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் ஒரு பெண்ணை இச்சையான நோக்கத்தோடு பார்க்குறதே தப்பு, உங்கள் மனசளவில் நீங்கள் அந்த பெண்ணோட விபச்சாரம் பண்ணினதுக்கு ஒப்பான பாவம் அது, அதனால் இச்சையான பார்வையே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. மூணாவதா, கணவனோ மனைவியோ பிடிக்கலைன்னா டைவர்ஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது உலக நீதி. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? கடவுள் இணைத்ததை மனுஷன் எந்த காரணத்தை கொண்டும் பிரிக்க வேணாம் அப்படின்னு சொல்கிறாரு. நாலாவதா, பொய் ஆணையிடக்கூடாது, அதாவது சத்தியம் பண்ணால் நிறைவேற்றணும். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? நீங்கள் சத்தியமே பண்ண வேண்டாம். எது மேலே நீங்கள் சத்தியம் பண்ணுவீங்க? வானத்தின் பேரில் சத்தியம் பண்ணுறீங்களா? அது ஆண்டவருடைய சிங்காசனம். பூமியின் பேரில் சத்தியம் பண்ணுறீங்களா? அது அவரோட பாதப்படி. உங்கள் தலையின் மேலே சத்தியம் பண்ணுறீங்களா? உங்கள் தலைமுடியில் ஒரு நரமுடியை கூட உங்களால் நிரந்தரமாக கருப்பாக்க முடியாது. இப்படி இருக்கும்போது நீங்கள் சத்தியமே பண்ண வேணாம். ஆமானா ஆமாம், இல்லைன்னா இல்லை. அதுக்கு மேலே நீங்கள் பேசுகிறதெல்லாம் தீமையானதாக தான் இருக்கும். கடைசியாக, கண்ணுக்கு கண், ரத்தத்துக்கு ரத்தம், பழிக்கு பழி அப்படிங்கிறது உலக நீதிப்படி நியாயம். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? தீமைக்கு எதிராக நீங்களும் போட்டி போட்டுட்டு தீமை செய்யாமல் இருங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா ஆண்டவர் நல்லவங்க மேலேயும் கெட்டவங்க மேலேயும் தன்னோட சூரியனை உதிக்க பண்ணுறாரு. நல்லவங்க மேலேயும் கெட்டவங்க மேலேயும் தன்னோட மழையை அனுப்புகிறாரு. அப்படி இருக்கும்போது நாமளும் அவரோட பிள்ளைங்கள்னு சொல்லிட்டு எல்லாரையும் நேசிக்கணும். தீமை செய்கிறவங்களுக்காக நன்மை செய்யணும். நம்மளை சபிக்கிறவங்களுக்காக ஜெபம் பண்ணணும்னு ஆண்டவர் சொல்கிறாரு. கடைசி பகுதியில் ஆண்டவர் நமக்கு கொடுக்குற கட்டளைகளை பற்றி பார்க்க போகிறோம். கட்டளைகள் அப்படிங்கிறத விட நம்ம வழக்கமாக செய்கிற காரியங்கள் அது ஆண்டவருக்கு பிரியமான வகையில் எப்படி செய்யணும்னு ஆண்டவர் சொல்கிறாரு. அதுதான் முதலாவதாக உதவி. நம்ம ஏழைகளுக்கு உதவி செய்யும்போது எல்லாரும் பார்க்குறபடி அதை செய்யாமல், பார்த்து பாராட்டுறபடி செய்யாமல், தனியாக அந்தரங்கமாக உதவி செய்யணும். நம்ம அந்தரங்கத்தை பார்க்குற தேவன் நமக்கு வெளியரங்கமாக அதுக்கு பலனளிப்பார். அடுத்ததாக ஜெபம். நம்ம ஜெபம் பண்ணும்போது எல்லாரும் பார்க்குற மாதிரி ரொம்ப பக்தியாக நம்மளை காட்டிக்கிட்டு நிறைய வசனங்களை பேசி ஜெபிக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம தனி அறையில் போய் அமர்ந்து நம்ம ஆத்துமாவை தாழ்த்தி ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணணும். நம்ம எப்படி ஜெபம் பண்ணணும்னு ஆண்டவர் நமக்கு ஒரு ஃபார்மேட் கொடுக்குறாரு. அதாவது எப்படின்னா, முதலாவது அவரை துதிக்கணும். ரெண்டாவது அவருடைய ஆட்சி, அவருடைய ராஜ்யம் சீக்கிரம் பூமிக்கு வரணும்னு ஜெபம் பண்ணணும். மூணாவதா அவரோட சித்தம் பரலோகத்தில் எப்படி நிறைவேறுதோ அதே மாதிரி பூமியிலையும் குறிப்பாக நம்ம வாழ்க்கையிலும் நிறைவேறணும்னு நம்ம ஜெபம் பண்ணணும். அடுத்ததா நம்மளோட உணவு, நம்ம உடலும் நம்ம ஆத்துமாவும் சோர்ந்து போகாமல் இருக்க நமக்கு உணவு, உடலுக்கும் ஆகாரம் வேணும், நம்ம ஆத்துமாவுக்கும் நல்ல ஆகாரம் தினமும் கிடைக்கணும் அப்படின்னு ஜெபம் பண்ணணும். அடுத்ததா மன்னிப்பு. ஆண்டவரோட மன்னிப்பை நம்ம பெற்றுக்கொள்ளணும்னா அதுக்கு முன்னாடி நாம் நமக்கு எதிராக குற்றம் பண்ணவங்களெல்லாம் மன்னிக்கணும். கடைசியாக தீமைக்கும் சோதனைக்கும் இருந்து என்னைய காப்பாத்துங்க ஆண்டவரே அப்படின்னு கேட்டுக்கணும். இதுதான் ஜெபம் பண்ண வேண்டிய ஒழுங்குன்னு ஆண்டவர் சொல்லி தந்திருக்காரு. அடுத்ததாக உபவாசம். நம்ம உபவசிக்கும் போது அல்லது ஃபாஸ்டிங் இருக்கும்போது ரொம்ப சோர்வாக நம்மளை காட்டிக்கிட்டு நம்ம ரொம்ப வேதனைப்படுறோம்னு எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி உபவசிக்க தேவையில்லை. நம்ம உபவாசம் பண்ணும்போது யாருக்கும் தெரியாமல் எப்பயும் போல் சந்தோஷமாக முகத்தை மலர்ச்சியாக வச்சுக்கிட்டு ஜெபம் பண்ணணும். நம்ம உடல் வேதனையை ஆண்டவர் அறிவார், அதற்கான பலனை அவர் கண்டிப்பாக கொடுப்பாரு. அடுத்ததாக நம்முடைய பொக்கிஷங்களை நம்ம எங்கே சேர்த்து வைக்கணுங்கிறத நம்ம முடிவு பண்ணணும். நம்ம பொக்கிஷங்கள் இந்த உலக பொக்கிஷங்களாக இருந்துச்சுன்னா அதை திருடன் திருடக்கூடும், பூச்சி அரிக்கலாம், என்ன வேணால் நடக்கலாம். ஆனால் நம்ம பொக்கிஷம் பரலோகத்தில் சேர்த்து வைக்கணும், ஆண்டவர் இடத்துல சேர்த்து வைக்கணும். அப்படி இருக்கும்போது அதை யாராலையும் திருடவும் முடியாது, அந்த பொக்கிஷங்கள் அரிச்சும் போகாது. நம்ம பொக்கிஷம் எங்கே இருக்கோ அங்கே தான் நம்ம இதயமும் இருக்கும். அடுத்ததாக கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறாரு. நம்ம எதை குறித்து கவலைப்படுறோம்? என்ன சாப்பிடணும், என்ன ட்ரெஸ் போடணும், இப்படி தான் நம்மளோட கவலைகள் இருக்குது. என்ன சாப்பிடணும்னு நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏன்னா பறவைகளை பாருங்கள், அவைகள் விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, களஞ்சியத்தில் சேர்த்து வைக்கிறதும் இல்லை. ஆனால் தினம் தினம் ஆண்டவர் அதுக்கு உணவளிக்கிறாரு. என்ன ட்ரெஸ்ஸு போடணும்னு யோசிக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. இன்னைக்கு இருந்து நாளைக்கு காஞ்சு போகிற பூக்களை பாருங்க, அது எவ்வளோ அழகாக ஆண்டவர் உடுத்தி இருக்காரு. அப்படி அந்த பூக்களை இன்னைக்கு இருந்து நாளைக்கு மடிஞ்சு போகிற அந்த பூக்களுக்கு இவ்வளோ அழகாக ஆண்டவர் உடுத்துறாருன்னா உங்களையும் என்னையும் இதை விட அழகாக உடுத்துவார். அதனால் கவலைப்படாதிருங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை ஆண்டவர் இடத்துல கேளுங்க, அப்போ கண்டிப்பாக அவர் கொடுப்பாரு. ஏன்னா ஒரு மனுஷன்கிட்ட தன்னோட மகன் போய் மீன் வேணும் அப்படின்னு கேட்டால் அந்த மனுஷன் அந்த குழந்தைக்கு பாம்பை கொடுப்பானா? அப்படி இருக்கும்போது அந்த ஒரு பொல்லாத மனுஷங்களே நம்ம பிள்ளைங்களுக்கு நேர்த்தியானதை தான் தரணும்னு நம்ம நினைக்கும்போது ஆண்டவர் எவ்வளோ சர்க்குணராக இருக்கார். அவர் தன்னோட பிள்ளைங்களுக்கு நல்லதை தான் தரணும்னு நினைப்பார். இதை நம்ம நம்பணும். கடைசியாக கடவுளாகட்டும் இல்லை மனுஷனாகட்டும், உங்களுக்கு என்ன செய்யணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் மற்ற மனுஷங்களுக்கு செய்யுங்க. இந்த கட்டளைக்குள்ளே தான் எல்லா சட்டங்களும் எல்லா தீர்க்க தரிசனங்களும் அடங்கி இருக்கு. உங்களுக்கு அன்பு வேணுமா? மற்ற மனுஷங்க கிட்ட அன்பாக இருங்க. உங்களுக்கு இரக்கம் வேணுமா? நீங்கள் மற்றவங்க கிட்ட இரக்கமாக இருங்க. உங்களுக்கு மன்னிப்பு வேணுமா? நீங்கள் மற்றவங்கள மன்னியுங்க. இந்த கட்டளைகளையெல்லாம் கேட்டு இதைப்படி செய்கிறவங்க கற்பாறையின் மேலே தன்னோட வீட்டை கட்டின புத்திசாலிகளுக்கு ஒப்பாக இருக்காங்கன்னு ஆண்டவர் சொல்கிறாரு. மத்தேயு 5, 6, 7 அதிகாரங்களில் எழுதப்பட்டிருக்கிற இந்த மலை பிரசங்கத்தோட ஷார்ட் சம்மரி தான் இப்போ நான் உங்ககிட்ட சொன்னேன். நீங்கள் இதை பைபிளில் போய் படிக்கும்போது இன்னும் அதிகமான ஆழமான சத்தியங்களை ஆண்டவர் உங்களுக்கு வெளிப்படுத்துவாருன்னு நான் நம்புகிறேன். கடவுள் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமீன்.